Hello viewers, இது திரைச்சாரல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சத்யா மூவிஸ் தயாரித்து தாறுமாறாக ஓடி வசூல் சாதனை செய்த 3 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நன்றாக ஓடிய படங்கள் என்பது வேறு, தாறுமாறாக ஓடி வசூல் சாதனை செய்த படங்கள் என்பது வேறு. இப்பொழுது சத்யா மூவிஸ் தயாரித்து தாறுமாறாக ஓடி வசூல் சாதனை செய்த முதல் 3 படங்களை இப்பொழுது இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல் இடத்தை பிடிக்கும் படம் பாட்ஷா. 1995இல் வெளிவந்தது. ரஜினி நடித்த படம், சுரேஷ் கிருஷ்ணா இயக்கிய படம். வசூலில் சக்கை போர்டு போட்ட படம். பல ஊர்களில் பிரமாதமாக ஓடி வெற்றி கொடி நாட்டிய படம். இந்த படமே சத்யா மூவிஸ் தயாரித்த படங்களில் வசூலில் முதல் இடத்தை பிடிக்கிறது. பாட்ஷா 365 நாள் ஓடி சாதனை படைத்த படம். இரண்டாம் இடத்தை பிடிக்கும் படம் பணக்காரன். 1990இல் வெளிவந்த படம். பி வாசு இயக்கிய படம். ரஜினி நடித்த படம். இந்த படம் வெள்ளி விழா ஓடியது. பல இடங்களில் நல்ல வசூல் பெற்று சாதனை படைத்தது. அடுத்து மூன்றாம் இடத்தை பிடிக்கும் படம் காக்கி சட்டை. 1985இல் வெளிவந்த படம். கமல் நடித்த படம். ராஜசேகர் இயக்கிய படம். 175 நாள் ஓடி வெள்ளி விழா ஓடியது. பல இடங்களில் நன்றாக ஓடி வசூல் சாதனை படைத்தது. இந்த 3 படங்களை பற்றி நாம் இப்பொழுது சொன்னாலும் இன்னும் தங்கமகன், மூன்று முகம், இதயக்கனி, ரிக்ஷாக்காரன் ஆகிய படங்களும் வசூலில் மிகவும் சாதனை படைத்து நன்றாக ஓடிய படங்கள் தான். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.